அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் யாலினுடைய பாடத்தை பார்த்து வந்தோம். இன்றைய பாடத்தில் அதனுடைய உதாரணங்களை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐ ந ஐ ந. இந்த அ இந்த யாவோடு சேரும் பொழுது ஐ. இதை மிகவும் மிருதுவாக சொல்ல வேண்டும். ஐ ந ஐ ந. அதே போல் இ லை லா யாவோடு சேரும் பொழுது லை, இலை க இலை க. அடுத்த வார்த்தை ஓய் ஓ. இந்த யாவோடு சேரும் பொழுது யாசுக்குனோடு ஓய். இங்கே பாருங்கள், இந்த இடத்திலே யாசுக்குன், இங்கேயும் யாசுக்குன். ஆனால் இங்கே யாசுக்குனிற்கு முன்னால் உள்ள எழுத்தில் ஃபத்ஹா இருக்கிறது. எனவே இது யா லீன். அதே வார்த்தையில் அடுத்து இருக்கக்கூடிய யாசுக்குனிற்கு முன்னால் உள்ள எழுத்தில் ஜேர் இருக்கிறது. எனவே இது யா மத்தா. இதே வார்த்தையில் யா லீனும் யா மத்தாவும் இருக்கிறது. எவ்வாறு ஓத வேண்டும்? ஹாய் ஹா யா ஃபத்ஹா ஹாய். அதே இது ரா யா கஸ்ரா ரீ, ஹாய் ரீ. யா மத்தா என்றால் யா சுக்குனிற்கு முன்னால் ஜேர் கஸ்ரா இருக்கும், ரீ என்று இழுத்து படிக்க வேண்டும். யா சுக்குனிற்கு முன்னால் ஃபத்ஹா இருந்தது என்று சொன்னால் ஓய் என்று இ என்று மிருதுவாக சொல்ல வேண்டும். ஓய் ரீ ஓய் ரீ. அடுத்த வார்த்தை ஔ ஹை ஹாயா ஃபத்ஹா ஹை ஔ ஹை து ஔ ஹை து. இந்த ஔ என்ற இந்த வாவுடைய சுக்குனுடைய இந்த ஃபத்ஹாவுடைய பாடமும் வாவுலீன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஔ ஹை து. அடுத்ததாக அ ப அப ஒய் வாயா ஃபத்ஹா ஒய் அப ஒய் he அப ஒய் he. அடுத்த வார்த்தை ஹை ஹாயா ஃபத்ஹா ஹை ஹா அலிஃப் மத்தா ஹா ஹை ஹா த ஹை ஹா த. மீண்டும் ஒரு முறை ஐ ந ஐ ந இ லை க இலை க ஒய் ரீ ஒய் ரீ ஔ ஹை து ஔ ஹை து. அ ப அப ஒய் அப ஒய் he அப ஒய் he. High ஹா ஹை ஹா த ஹை ஹா த. மாணவர்கள் இந்த வார்த்தைகளை தொடர்ந்து சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் வாவுலீனை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.